Tamil movie டாக்ஸிலிருந்து உங்கள் விஜயா. இன்றைக்கி ஓடிடியில் தீபாவளிக்கு வந்த ஒரு தரமான படத்தை பார்க்கலாம். மலையாள படத்தை, சஸ்பென்ஸ் த்ரில்லர் இது. தீபாவளிக்கு வந்து ஓடிடியில் வந்திருக்கிற இந்த படம், நீங்கள் எந்த படம் பார்க்குறதுன்னு குழம்பிட்டு இருப்பீங்க. இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம் நீங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. சஸ்பென்ஸ் த்ரில்லரு, அதை அப்படியே உட்காந்து அசையாமல் பார்க்குற மாதிரி இருக்குது. க்ரைம் த்ரில்லர் ஜானர்களின் மன்னன் என பாராட்டப்படும் திருஷ்யம் பட இயக்குனர் தான் இந்த படத்துக்கு இயக்கியிருக்காரு, ஜித்து ஜோசப்பு. இந்த படம் பேர் மிராஜ். இந்த திரைப்படத்தில் ஆசிஃப் அலி, அபர்ணா பாலமுரளி, சம்பத் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். செப்டம்பர் மாதம் திரையரங்கில் வெளியான இந்த படம் தற்போது சோனி லைவ் ஓடிடியில் காண கிடைக்கிறது. தமிழ் மொழியிலையும் இந்த படத்தை பார்க்கலாம். மிராஜ் படத்தின் கதையை பொறுத்த வரைக்கும், தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குற கிரண் என்கிறவர் ரயில் ஒன்றில் பயணம் செய்கிறார். அவர் சென்ற ரயில் விபத்தாகி கிரண் உயிரிழந்து விட்டதாக செய்திகள் வெளியாகிறது. அவர் சார்ந்த நிறுவனத்தின் ரகசியங்கள் அடங்கிய ஹார்ட் டிஸ்க் ஒன்றை அவர் வைத்திருக்கிறார். அதனால் அந்த நிறுவனமும் அதை சேர்ந்தவர்களும் போலீசாரும் எல்லாரும் அந்த ஹார்ட் டிஸ்கை தேடுகிறார்கள். இதற்காக கிரணின் காதலியான அபிராமியை, அபர்ணா பாலமுரளி, அவங்கள துரத்துறாங்க. துரத்தி அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க. இதற்கிடையில் என்ட்ரி கொடுக்கிறார் அஸ்வின் குமார், ஆசிஃப் அலி. யூடியூபில் செய்தி சேனலை நடத்தும் ஆசிஃப் அலி அபிராமிக்கு உதவ முன்வருகிறார். இதில் பல சம்பவங்கள் நடக்க இறுதியாக அந்த ஹார்ட் டிஸ்க் யார் கைக்கு சென்றது, அதில் அப்படி என்ன இருக்கிறது, கிரண் மரணம் உண்மையா என்று பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது இந்த மிராஜ் படம். மலையாள படம் சோனியில் பார்க்கலாம். ஆரம்பத்தில் பொறுமையாக போகும் படம் ஒரு கட்டத்தில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற ஆர்வத்தை தூண்டுகிறது. பல கேள்விகளை தொடக்கத்திலேயே உருவாக்கிவிடும் படம் அதற்கான விடையை திரைக்கதை மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்த்து விடுகிறது. இதற்கிடையில் வரும் ட்விஸ்ட் ஆச்சரியத்தை கொடுத்தாலும் அடுத்தடுத்து பல ட்விஸ்டுகள் ஆர்வத்தை கூட்டுகின்றன. உண்மையில் என்னதான் நடந்தது என்பதை அறிய இறுதி வரை படத்தை பார்க்க வேண்டும். அது பார்க்க வைக்கிறது தான் இந்த படத்தோட சிறப்பு. எந்த இடத்துலையுமே போர் அடிக்காமல் நகரும் படம் கிளைமேக்ஸில் உச்சம் தொடுகிறது. யதார்த்தமான நடிப்பில் ஸ்கோர் செய்கிறார் ஆசிஃப் அலி. பதற்றம், பயம், பழிவாங்கும் உணர்வுகளில் முகத்தை வழியே மிக சிறப்பாக காட்டுகிறார். அந்த கதாபாத்திரத்துக்கு நியாயம் செய்கிறார். அபர்ணா பாலமுரளி, துணை நடிகர்கள் எல்லோருமே படத்துக்கு பலம் சேர்த்திருக்கிறார்கள்.
இயக்குனர் ஜித்து ஜோசப் தனக்கான சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஏரியாவில் இறங்கி களமடித்திருக்கிறார். படத்தின் நடுவே நிறைய விஷயங்களை அழுத்தி திணித்திருப்பது போல தோன்றலாம். சில குறைகள் இருந்தாலும் மொத்த படமும் பார்த்து முடிக்கும்போது ஆரம்பத்தில் தோன்றிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கிறது. மேலும் நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்தை பார்த்த உணர்வு கிடைக்கிறது. தீபாவளிக்கு ஏற்ற படம். அனைவரும் கண்டு களியுங்கள்.